ஸ்டேஷன்ல இருந்து சிசிடிவி காணும், மடப்புரம் கோவிலுடைய சிசிடிவியை காணும், thirupuvanam முழுக்க பல இடங்களில் டிராவல் பண்றாங்க, எந்த இடத்துலயுமா சிசிடிவி வேலை செய்யல. கேட்பதற்கு தமிழ்நாட்டில் ஒரு மனிதநேய ஆர்வலர்கள் கூட இல்லையா? தமிழ்நாட்டில் கூடிய எதிர்கட்சிகள்ல மரியாதைக்குரிய திருமாவளவனோ இல்ல மரியாதைக்குரிய வந்து கம் கம்யூனிஸ்டுகளோ இல்ல காங்கிரஸ் கட்சியோ ஒருத்தன் கூட வாடா உங்க கட்சியில ஆம்பளை இல்ல, துள்ள துடிக்க ஒருத்தன் கொலை செய்யப்பட்டிருக்கான். இந்த சிசிடிவி எங்கடா போனீங்க? சாத்தான்குளத்துக்கு அத்தனை பேர் துடிச்சிங்களடா, துடிச்சிங்களே. இப்ப எங்க போயிட்டீங்க? குரலற்றவர்களின் குரலாக ஒழிப்புன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசும் காவல்துறைக்கும் முட்டு கொடுக்குற அயோக்கிய நாய்கள் உங்க வீட்டுல இல உளுந்தா இப்படித்தான் முட்டு கொடுப்பீங்களாடா அப்படின்னு தானே கேட்க தோணுது நமக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரத்தை செஞ்சுட்டு எங்க இது வரைக்கும் இருபத்தெட்டு வயசு வரைக்கும் எந்த தவறும் செய்யாத, எந்த குற்ற பின்னணியும் இல்லாத ஒரு பையங்க. அவன் மேல ஒரு திருட்டு கேஸ் இருக்கு, ஒரு அடிதடி கேஸ் இருக்கு, வேற ஏதாவது ஒரு அஃபென்ஸ் இருக்குன்னா கூட அந்த பையன் தப்பு பண்ணிருக்கலாங்கிற எண்ணம் வரலாம். அவன் எந்த தப்பும் செய்ய மாட்டான்றாங்க. அந்த பையனும் அந்த அண்ணன் தம்பி பார்க்கும்போது சாப்பிட்டா இருக்காங்க, உழைச்சி சாப்பிடணும்னு நினைச்ச ஒரு பையன். அவனை கொன்னுட்டு யாரோ ஒருத்தருடைய அதிகார திமிருக்காக தலைமைச் செயலகத்தில் வேலை பார்க்கறதுனா பெரிய புடுங்கியாடா.